நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஐயோ, ஏன்னா இது வேணாம், ஏன்னா நீங்கள்
வாங்க video பதிவுக்குள்ளோலாம்.
இது வாங்கலண்ணா.
நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பழுத்தாக போட்டிருக்குதுங்க. நல்ல மடிசெட் அமைப்பில் பார்க்குறக்கே நல்லா அருமையாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாடு வந்து நல்லா சுழி தெளிவாக இருக்குதுங்க. தலையீத்து மாடாக இருந்தாலும் நல்ல கறவை திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டங்க.
ஐயோ, ஏன்னா இது வேணாம், ஏன்னா நீங்கள் வேறு
கரூர் மாவட்டம் உப்பிடாமங்கலங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க.
இது வாங்கலண்ணா.
விற்பனை விலை வந்து அறுபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.